காலை நேரத்தின் மெதுவான காற்றில் நாம் சிறிய கிராம பாதையில் நடந்து சென்றான் பத்து வயது சிறுவன் சின்னு. சிறிய பையில் புத்தகம் தூக்கிக் கொண்டு பறவைகளின் குரல் கேட்டு மகிழ்ந்தபடி பள்ளிக்குச் செல்லும் அவனது முகத்தில் ஒரு இயல்பான நேர்மை தெரிந்தது. அப்படியே நடந்து செல்லும் போது தூசியில் ஒளி வீசும் ஒரு பழுப்பு நிற பணப்பையை அவன் கால்களுக்கு அருகில் கிடப்பதை கவனித்தான். யாரோ இழந்திருக்கலாம் என்று எண்ணிய சின்னு அதை எடுத்து மெதுவாக தூசி தட்டி சுத்தம் செய்தான். பையில் உள்ளே பார்த்தவுடனே அவன் கண்கள் பெரிதாகின. அதில் சின்னு இதுவரை பார்த்திராத அளவுக்கு பணம் இருந்தது. ஒரு நொடிக்கு அவன் மனதில் இனிப்பு, விளையாட்டு சாதனங்கள், ஏராளமான ஆசைகள் ஓடி வந்தன. ஆனால் உடனே அவன் உள்ளம் குழம்பியது. இது எனது பணமல்ல, எப்படி நான் பயன்படுத்த முடியும் என்ற கேள்வி அவனை தடுக்கிறது. அந்த கிராமத்தில் கிராமத்தின் நல்ல பெருமைக்குரிய மீனாட்சி பாட்டி அங்கே வந்தார். சின்னு பணப்பையை கையில் வைத்திருப்பதை கண்டதும் மெதுவாக கேட்டார், என்ன சின்னு, யாருடைய பணப்பை அது? சின்னு குழம்பியபடி நடந்ததை பகிர்ந்தான். பாட்டி சிரித்தபடி சொன்னார், சின்னு, பிறருடையதை எடுத்தால் நிம்மதி போகும். நேர்மைதான் மனிதனின் மிகப்பெரிய செல்வம். அந்த வார்த்தைகள் சின்னுவின் மனதில் ஆழமாக பதிந்தன. பாட்டியின் அறிவுரையை கேட்ட சின்னு உடனே முடிவு செய்தான். இந்த பணப்பையை அதன் சரியான உரிமையாளரிடம் சேர்க்க வேண்டும். கிராம சந்தையில் மக்கள் நிறைந்திருந்தனர். ஒவ்வொருவரிடமும் யாராவது பணப்பை இழந்தீர்களா என்று கேட்டான். அனைவரும் இல்லை என்று தலையாட்டினர். ஆனால் சின்னு நம்பிக்கையுடன் தேடிக்கொண்டே இருந்தான். சில நிமிடங்களில் சின்னுவை நோக்கி ஒருவர் அவசரமாக ஓடி வருவது தெரிந்தது. அவரே ராகவன் ஐயா, கிராமத்தின் பள்ளி ஆசிரியர். சின்னு, என் பணப்பையாவது எங்கேயாவது பார்த்தையா? நான் தவறவிட்டு விட்டேன் என்று கவலையுடன் கேட்டார். சின்னுவின் முகத்தில் உடனே ஒரு நிம்மதியுடனான ஒரு சிறிய புன்னகை மலர்ந்தது. ஆம் ஐயா, இது உங்களுடையதுதானே என்று பணப்பையை நீட்டினான் சின்னு. ராகவன் ஐயா உடனே பையை திறந்து பார்த்தார். அதிலிருந்த பணம் அனைத்தும் பத்திரமாக இருந்தது. அவரின் முகத்தில் பெரும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் கலந்த ஒளி தெரிந்தது. அவர் சின்னுவின் தலையில் கையை வைத்தபடி சொன்னார், நீ செய்தது ஒரு பெரிய செயல் சின்னு. என்னை மட்டுமல்ல, நம் கிராமத்தையே பெருமைப்படுத்தினாய் என்று கூறினார். இதை கேட்ட கிராம மக்கள் அனைவரும் சின்னுவை பாராட்டினர். ஒரு சிறிய சிறுவனின் நேர்மையான செயல் பெரியவர்கள் அனைவருக்கும் பெருமையாக மாறியது. சின்னுவின் மனதில் ஏற்பட்ட திருப்தி எந்த பணத்தாலும் வாங்க முடியாத ஒன்றாக இருந்தது. உண்மையான செல்வம் பணத்தில் அல்ல, மனிதனின் நேர்மையில்தான் உள்ளது.